பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news. உண்மையை உரைக்க.
உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதல் மேகமூட்டத்துடன் கூடிய காலநிலை நிலவி வந்த நிலையில் பனிரெண்டு மணி முதல் கனமழை பெய்தது. கனமழையின் காரணமாக தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் வாகன ஓட்டிகள் அவதி. நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் குறைந்து மேகமூட்டத்துடன் கூடிய இதமான காலநிலை நிலவி வருகிறது. மேலும் அவ்வப்போது சாரல் மழை மற்றும் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் வானிலை ஆய்வு மையம் தமிழகத்தின் ஒரு சில மாவட்டங்களில் மழை பெய்யும் என்று அறிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று காலை முதல் வெயிலின் தாக்கம் குறைந்து மேகமூட்டம் சூழ்ந்து காணப்பட்டு வந்தது. இதனைத் தொடர்ந்து லேசான சாரல் மழை பெய்த நிலையில் தற்போது உதகை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மிதமான முதல் கனமழை வரை பெய்து வருகிறது. கனமழையின் காரணமாக உதகை நகரின் தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். அதேபோல் உதகையில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழையின் காரணமாக மழை தோட்ட காய்கறிகள் மற்றும் தேயிலை சாகுபடியில் ஈடுபட்டுள்ள தோட்ட தொழிலாளர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.